வாக்களிக்க முன்.
2023ஆம் ஆண்டு நடைபெற இருந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதை நடத்தாமல் கடந்த அரசாங்கம் அதற்கு கூறியது, இதுக்கு தேர்தலை நடத்துவதற்கு நிதி இல்லை. ஆனால் அவர்களது சௌகரியமான வாழ்வுக்கும் தங்களது அனாவசியமான செலவுகளுக்கும் பல கோடி ரூபாய்களை செலவழித்த அந்த அரசாங்கங்கள் தான் இந்த மக்களது ஜனநாயக உரிமையை கொடுப்பதற்கு நிதி இல்லை என்று கூறப்பட்டது. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் கிட்டத்தட்ட 6 மாத இடைவெளிக்குள்ளே இது மூன்றாவது தேர்தலை நடத்த இருக்கின்றது. ஊழல் மோசடியற்ற ஒரு நீதியான நியாயமான ஒரு உள்ளூராட்சி மன்றங்களை எங்களது தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக அமைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
பாராளுமன்றத்துக்கு அடுத்ததாக யாழ்ப்பாண மாநகர சபை என்பது ஒரு அடையாளம். இன்று அந்த மாநகர சபையிலே ஒரு பொம்மையை இருத்த வேண்டும். அந்த மாநகர சபையை தென்னிலங்கை தன்னுடைய வசப்படுத்தி விட்டது. சிங்கள தேசிய கட்சி, தேசியவாத கட்சி அதனுடைய ஆட்சி பீடத்தில் ஏறிவிட்டது என்ற ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக நாங்கள் நயவஞ்சகமாக தோற்கடிக்கப்பட்டு இன்று நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். எங்களை தோற்கடித்து அல்லது எங்களை வெளியேற்றி எங்களை போட்டியிடாமல் வைத்து இந்த மாநகர சபையை கைப்பற்றி விடலாம் என்று துடிக்கின்ற தரப்புகளுக்கு நாங்கள் மரண அடியை எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலே கொடுப்பார்கள் என்கின்ற ஆணித்தரமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஜேவிபி எங்கட மக்களுக்கு ஒரு சரியான அரசியல் தீர்வு ஒன்று வாழ்க்கையில கொடுக்காது என்றால் இந்த ஜேவிபி தான் தமிழ் மக்களுடைய ஒரு தீர்வுக்குரிய ஒரு அடித்தளமாக அத்திவாரமாக இருக்கக்கூடிய இணைந்த வடகிழக்கு தமிழ் தாயக கோட்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்தது இந்த ஜேவிபி. இணைந்த வடகிழக்கை பிரித்தது இந்த ஜேவிபி. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஜேவிபிக்கு பயந்து நாங்கள் இந்த தேர்தலை பெரியவர்களை வந்து முகம் கொடுக்க வேண்டும் என்ற தேவை கிடையாது. அவர்களுக்கு அப்படி வாக்கு விழவும் போவதில்லை. ஆனால் தமிழ் தேச நிலைப்பாட்டுக்கு சரியான வகையிலே இந்த வாக்குகள் சரியான கோணத்தில் விழவேணும் என்றது அத்தியாவசியம்.
அரசாங்கம் அன்று எதிர்க்கட்சியாக இருந்த காலத்திலே இந்த நாட்டிலே இவ்வாறான கொலைகள் நடக்கின்ற பொழுது ஆட்சியாளர்களுக்கு எதிராக பேசி வந்ததை நாங்கள் கண்டோம். ஆனால் இந்த புதிய அரசாங்கத்துடைய வருகைக்கு பிறகு அடிக்கடி இவ்வாறான கொலைகள், பாதாள உலக கோஷ்டியினுடைய கொலைகள், அதே போல இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்னர் சொன்ன எத்தனையோ வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் கடந்த ஜனாதிபதி தேர்தல் அதை போன்று பொது தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள், அவர்களுடைய பிரச்சாரம், பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். ஆனால் இன்று உங்களுக்கு தெரியும், வறுமை கோட்டு கீழ் வாழுகின்ற மக்கள் பாரிய ஒரு சிக்கல்களில் இருந்து கொண்டிருக்கின்றனர். அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையிலும் மக்கள் பாரிய கஷ்டங்களை எதிர்நோக்கி இருக்கின்றனர்.
அனுரகுமார திசாநாயக்க ஒரு நல்ல மனிதராக இருக்கலாம், லஞ்ச ஊழல் அற்ற ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கொண்டு போவது விடயம் தொடர்பாக அனுபவம் அற்றவர்களாக இருக்கிறார்கள். இது இவர்களுக்கு நெருக்கடியை கொடுக்கும் என்று அன்றும் சொன்னேன். இன்றும் அதே நிலைப்பாட்டோடு இருக்கு. ஆனால் இப்பொழுது மக்கள் மத்தியிலே செல்வாக்கு குறைந்து கொண்டு போகுது. எனவே ஒரு மேஜிக் செய்கிற மாதிரி அரசாங்கங்கள் செய்ய முடியாது.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே எங்களுக்கு எதிராக பல போலி குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இன்று மக்களிடையே நாங்கள் சந்திப்புகளை மேற்கொள்ளும் போது மக்கள் எங்கள் மீது அளப்பெரிய நம்பிக்கையினையும் அவர்களின் ஏகவித்த பிரதிநிதிகளாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தான் அவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு ஆட்சியாளராக இருக்கின்றோம். அதே நேரம் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையில் கொண்டு நடத்துகின்ற ஒரு அரசாங்கமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தியின் அரசுதான் சபைகளை வெற்றி கொள்ளும்.
வாக்களிக்க முன்.